2017ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதம் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. இதனிடையே இன்றைய தினம் பௌத்த சாசன மற்றும் நீதியமைச்சிற்கான நிதி ஒதுக்கீடு மீதான விவாதம் நடைபெற்றது. வடக்கில் அத்துமீறிய புத்தர் சிலை வைப்புகளுக்கு எதிராக வடமாகாண சபையில் அண்மையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கும் நீதியமைச்சருக்கும் இடையே காரசாரமான விவாதம் நடைபெற்றது.
උතුරේ මහ ඇමතිතුමා
வடக்கில் பௌத்த விகாரைகளை அமைக்க இடமளிக்க கூடாது என்ற பிரேரணை ஒன்றை வடமாகாண முதலமைச்சர் மாகாண சபையில் நிறைவேற்றியுள்ளார். அவ்வாறான அதிகாரம் அவருக்கு எந்த சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டது என்பதை கேட்க விரும்புகிறேன். அரசியலமைப்பு அல்லது வேறு எந்த சட்டத்தை பயன்படுத்தி முதலமைச்சர் இந்த பிரேரணையை கொண்டு வந்தார்? எனினும் அப்படியொரு பிரேரணை நிறைவேற்றப்பட்டதால் அதற்கான சட்ட அங்கீகாரம் கிடைப்பதில்லை. அதனை ஏற்றுக்கொள்ளவும் எம்மால் முடியாது. எனவே அந்த பிரேரணை குப்பை தொட்டியில் போடப்படுகிறது. முதலமைச்சர் விக்னேஸ்வரன் வடமாகாணத்தை அவமானப்படுத்தியுள்ளார். அவர் உச்ச நீதிமன்ற நீதியரசராக இருந்தார் என்பதோடு எமது கௌரவத்திற்கும் உரித்தானவராவார்.
இதேவேளை குறுக்கிட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வடமாகாண சபை பிரேரணை தொடர்பில் விளக்கமளித்தார்.
வடக்கு மாகாண முதலமைச்சர், தயவு செய்து நீங்கள் தவறாக அவரை நினைக்க வேண்டாம். அவருடைய குழந்தைகள் ரெண்டு பேருமே பௌத்த மதத்தைச் சேர்ந்தவர்களைத்தான் திருமணம் செய்திருக்கிறார்கள். அவர் நீண்ட காலமாக பிறப்பிலிருந்து அவர் கொழும்போடைய வாழ்ந்த ஒருவர். ஆகவே அவர் பௌத்த மதத்துக்கு ஒரு காலம் எதிரானவர் அல்ல. அவர் நயினாதீவு நாகதீப விகாரையில் சென்று வணக்கம் கூட செலுத்தியிருக்கிறார். அவர்கள் வடக்கு கிழக்கில் எங்கேயும் பௌத்த விகாரைகளை அமைக்கக்கூடாது என்ற தீர்மானம் எதுவும் வடக்கு மாகாண சபையில் கொண்டு வரப்படவில்லை. ஆனால் பௌத்தர்கள் இல்லாத இடத்தில், சிங்கள மக்கள் இல்லாத இடத்தில், தமிழர்களே 100% வாழுகின்ற ஒரு இடத்தில் ஏன் வலுக்கட்டாயமாக அவர்களுடைய மனநிலைகளை பாதிக்கக்கூடிய வகையில் புதிதாக பௌத்த ஆலயங்களை அமைக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் கேட்கிறார்கள். இது நான் உட்பட இங்கு இருக்கிற தமிழர்கள் கூட சிந்திக்கிறார்கள். இங்கே ஒரு தமிழர்கள் இங்கே கொழும்பிலேயோ அல்லது
I will reply to you. I will reply to you.
ஆகவே தயவு செய்து நீங்கள் தவறாக இதனை பதிவு செய்யாதீர்கள்.
இதேவேளை குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெஹலிய ரம்புக்வெல வடமாகாண சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தொடர்பாக தமது கண்டனத்தை தெரிவித்தார்.
TNA එකේ සමාජික.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினரான சி.வி. விக்னேஸ்வரன் வடமாகாண முதலமைச்சராக இருக்கின்றார். யாருக்கும் பொறுப்பொன்று இருக்கின்றது. 100% தமிழ் மக்கள் இருக்கின்றனர் என்று கூட்டமைப்பினர் தெரிவித்தாலும் அங்கு 15% தொடக்கம் 18,000 சிங்கள மக்கள் வாழ்ந்த பகுதி என்பதோடு 97,000 முஸ்லிம்களும் இருந்த பகுதியுமாகும். அவர்களை அங்கிருந்து வெளியேற்றிவிட்டு 100% என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இதேவேளை குறுக்கிட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெஹலிய ரம்புக்வெலவின் கூற்றுக்கு பதிலளித்தார்.
முஸ்லிம் மக்கள் இதுவரைக்கும் யாரும் அங்கு குடியேற வேண்டாம் என்று தடுக்கவும் இல்லை, அல்ல அவர்கள் குடியேறுவதற்கான எந்த தடைகளும் இல்லை. நாங்கள் அவர்கள் குடியேறுவதற்கான முழு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். ஆகவே 2009ஆம் ஆண்டுக்கு 95ஆம் ஆண்டுக்கு பிறகு யாழ்ப்பாண மாவட்டம் இலங்கை இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இப்பொழுது 2009க்கு பிறகு அவர்கள் குடியேறுவதற்கு எந்த தடையும் இல்லை. அது தயவு செய்து அதனை பிழையா பார்க்க.
Right. Now we will සමහර අයට මේ ජාතිවාදය තමයි ඔක්සිජන්.
சிலருக்கு இனவாதமே ஒட்சிசனாகும். நாங்கள் வடமாகாண முதலமைச்சர், தமிழ்த் தேசிய கூட்டமைப்பினர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவரை மதிக்கின்றோம். இந்த குழுவினர் அப்படியான சிந்தனையில் இல்லை. ஆனால் தமிழ் மக்களின் மற்றுமொரு பிரதிநிதிகளாக வடமாகாண சபை முதலமைச்சர் தலைமையிலான சபையிலுள்ள உறுப்பினர்கள் இந்த தேசிய தலைவர்களுக்கு மேல்தான் தாங்கள் இருக்கின்றோம் என்பதை தமிழ் மக்களுக்கு முன்பாக நிரூபிக்க முனைகின்றனர்.